அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வீல கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியிலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டான். பேரு புகழ் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு கலப்பு குறைச்சி மாத்தி போட்டுட்டா 100 தடவை வந்தாலே நீ எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு காரியம் ஒண்ணு நடத்தோன்னு தம்பு போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இன்னைக்கு பூமி பிரச்சனை ஒண்ணு சிக்கலா நிக்குது, அதுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. அதே மாதிரி உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவோட வந்து நிக்குது. இந்த 3 கோரிக்கை நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. 3 காரியத்தையும் முத்தா நடத்தி தர்றேன். பூமி பிரச்சனை சில சிக்கல் நிக்குது. அந்த சிக்கலுக்கு அத்தனைக்கும் கச்சேரி வில்லங்கத்துல வந்து நிக்குதுன்னு சொல்றேன் இல்லையா? அதை நல்லது பண்ணி தீர்ப்பு படுத்தி பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கல்யாண காலத்துக்கு முத்திரை போட்டேன். திருவண்ணாமலை அடியா, அட காரி முடிஞ்சோன்னு நின்ட்டாடா அடியா. மலையாட்டு நினைச்சிட்டு வந்து நின்னா, மலையாட்டு நினைச்சிட்டு வந்து நின்ன அடியா இல்லையா? பெத்த கண்ணு பிரச்சனை, அதை நல்லபடியா முடிச்சு கொடுக்கன்னு சொன்னா முடிச்சு கொடுத்தாச்சு. முடிச்சு கொடுத்தோன்னு நின்னாச்சு. இப்ப மறுபடியும் எங்கெங்கேயோ கையேந்தி பார்த்தேன், முடியல. கடக்குள்ள அப்பங்கிட்டே தான் போய் விழுந்துருவோன்னு அப்படின்னு வந்து நின்னுட்டேன் இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. நீ இல்லை எல்லாருமே அப்படித்தானா, காரி முடிச்சுட்டா மறந்துடுவாங்க. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இப்ப பெத்த கண்ணுக்கு சிக்கல் மீட்டு கொடுத்த கண்ணுக்கு நீ கங்கண காரியத்தை நடத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? 3 அமாவாசைக்கு உத்தரவு போட்டு சில குழப்பத்தில் நிக்குது உண்டா இல்லையா? அடியானுடைய பிரச்சனையில சில குழப்பத்தில் நிக்கிறேன்னு சொல்றேன். அந்த குழப்பத்தை நீக்கி கொடுத்து உன்ற கட்டில கொண்டு வந்து போட்டு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. இது சத்திய வாக்கு. விட நல்லபடியா முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, உண்டா இல்லையா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தாம்சமா நிக்குது, தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குது, வருமானமும் 10 பணத்துக்கு உத்தரவு இல்லாம இன்னைக்கு நாலா விதத்திலும் இன்னைக்கு பித்து புடிச்ச மாதிரி நடக்குதாயா. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து அடியான வர சொல்லப்பா, உடம்பு தொந்தரவு. இன்னைக்கு நாலா விதத்துல இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கையூட்டு போனதை கைப்பற்றி போடலாம், தகிரிமான இல்லை, புரிஞ்சுதா? நீயும் எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமப்பா. இந்த பாவத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன், எல்லாரும் அந்த அந்த என்ற பிறந்தவ தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறான், புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்தனாயா. இந்த பாலத்து கருப்பை மொன முறியாத முடிச்சு தர கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாம், புரிஞ்சுதா? 9 நாளுக்குள்ள இந்த கருப்பை நாருன்னு பாரு. இந்தாவா இங்க வா, நான் சொன்னது புரிஞ்சுதா? தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன் போ.
அண்ணா போங்க, உங்களை தான் பதில் பேசுங்க.
அடியானுக்கு மொண்டிக்கட்டில் நிக்குதப்பா, நோவு நொடி இன்னைக்கு நடையோட்ட முடியலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறானப்பா. தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குதுன்னு வந்து கவலைப்பட்டு நிக்கிறியப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை கொஞ்சம் விட்டா அப்படி அப்படி புட்டிச்சு நின்ன அப்படின்னா ஒட்டிமா சொலமான தரத்துல எடுத்து வீசின்ற பட்டி வாழ வச்சிட மாட்டேனா.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சாமி. அப்படி கொடுத்தா சரிங்க சாமி.
அதே மாதிரி கருத்தா புடி கூடிய சீக்கிரம் கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மாவாசை தொழிலையும் பெருக்கிற உன்னோட நோவை படிப்படியா படிப்படியா நீக்கி 3 அமாவாசைகள் முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
போதும் சார்.
வா கிட்ட வா. போ வரம்ப தொழிலுக்கெல்லாம் வை.
தள்ளி நின்று வாங்க. இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
காங்கயம் தாயே ஒட்டி மகளை வியாபாரம் இன்னைக்கு தேங்காய் பருப்பு இன்னைக்கு தவணையா நிக்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா. தாயி விலை ஏறி வருது, முடிச்சு போடு, புரிஞ்சுதா? அது தாமசப்படுத்தி நிக்க வேண்டாமாயா. போன ஏட்டிலேயே சொல்லியாச்சு, பருப்பு விலை ஏறுது, தேங்காய் விலை ஏறுதுன்னு சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? அதனால கை மாத்தி போடு. அது போக பொன்னாளுக்கு படிப்பு விதத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்து கேட்டு நிக்கிறியா. ஓதாய் கூட வந்து நிக்கிறேன், நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து தங்க வைக்கிற மாட்ட பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா. இது சத்தியவாக். இந்த புடிச்சுக்கோ, போ வரம்போ மங்களியத்தையே காப்பாத்தி கொடுத்துருக்கனாயா, புரிஞ்சுதா? ராசிபுரம் அடியா இங்க வா, உனக்கு ஏடு எடுக்கிறேன். நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மணிக்கு அக்கடியா குமரியா ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போச்சப்பா, காரியம் மத்தனை கையுட்டும் போயிடுது. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு மொண்டி கட்டுல ஓட்டு நிக்குது, உண்டா இல்லையா? இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்லிட்டேன். இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போன, இதுக்கு விடையே கிடைக்கல. கடவுள் என்னை நம்பி வந்து நிக்கிற இந்த பாது கருப்ப நான் இருக்கிற தகுதிமான் இல்லையே.
ஓட்டிமான மூணாம் முறையாவது சாட்சி தரணுப்பா. போதுமா? முறதுல கையோட கூட வர்ற அந்த 8 நாளுக்குள்ள இருக்கிற புயல் காத்த மாத்திர நாய படிப்படியா மீட்டு கைப்பச பத்தி கொடுத்துறேன். போதுமா? அடியா, காரியம் அத்தனை தாம்சமா நிக்குதே.
ஐயா பேசுங்க.
எடுத்த காரியம் அத்தனை கை கூட மாட்டேங்குதப்பா. இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு சில காரியத்தை முடிக்க முடியாம உள்ள ஆளுது வெளியே சுற்றி நிக்குது. மரபெல்லாம் சொல்லிட்டு உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இதுல எல்லாம் மீட்டு கொடுத்து இதுக்கு ஒரு தடத்தை காமிச்சு அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையாப்பா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு. இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னைக்கு இல்லமும் தெளிவில்லை, உள்ளமும் தெளிவில்லை, வெளியும் தெரியல. உண்டா இல்லையா? அந்த சிக்கலுக்கு முதல் விட தரணுப்பா. படிப்படியா மீட்டு கொடுத்தோம். பட்டி ஆலாமரம் தலைமா தலை வச்சு அள்ளிப்படியால் இந்த ஆண்டுல உனக்கு நிறைச்சு கொடுத்துறேனப்பா. போதுமா? முறையா அந்த எதிர்பார்த்த காரியத்தை முதல் நாட்டி கொடுத்துறேன், கைப்பற்றி கொடுத்து மீட்டு கொடுத்துறேன். போதுமா? சொன்னது புரிஞ்சுதா? தாய் இந்த அப்புறமா நான் இருக்கேன். சாதிச்சு இதே பட்டியல் நிறுத்தினா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ. போக தாயே, உசுரை காப்பாத்தி கொடுத்தாச்சு, உட்டமையும் காப்பாத்தி கொடுத்தாச்சு, மங்களித்தையும் காப்பாத்தி கொடுத்தாச்சாயா. இதுல எந்த விதத்திலும் குறை வந்து சேராது தாயி. உனக்கு சில குழப்பத்தில் நிக்கிற உண்டாலியா நோவு நொடி வந்துச்சா எப்படி இப்படி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா. நீ போய் மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல, புரிஞ்சுதா? மருத்துவத்தை பாரு, அதெல்லாம் ஒண்ணு குறை வர போய் பார்த்துக்கொன்ற மனசு திருப்தி பார்க்கணுமா இல்லையா? பாருதாயா, அதெல்லாம் எந்த விதத்திலையும் குறையில்லை. நான் இருக்கிறனாயா திருவிழாவுக்குள்ள தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு தாளாட்டி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சு போடுறோம். ஓ சென்னை அடியா தாயி, தீராத குறையோட வந்து நிக்கிறிய. எத்தனையோ தெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இன்னைக்கு பேர் விளங்க மாட்டேங்குது.
ஆமா.
வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு வந்து என் பட்டியல் நின்று கையேந்தி நிக்குதாயா.
ஆமா.
இதுக்கு ஒரு விடை கொடுத்து என் வம்சம் தலையோடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா.
உண்டா இல்லையா தாயி? அதுல கோரா இதுல கோரா அப்படி இப்படின்னு சொல்றாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் இருக்கிற தகுதிமான் இல்லை. இந்த பாலத்து கருப்ப தாயின் தகப்பனுமா நின்னு உனக்கு வாரிசு கொடுத்துன்ற பட்டி தலை பட்டின்னு உன்ற இல்லத்தை சொல்றேன்.
சரிங்க.
இந்த இல்லம் தலைதாயா.
சரிங்க.
அது போக சில விஷயத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறீங்களா ரெண்டு பேருமே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சில விஷயம் புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
நான் இருக்கிற தகுதி மல்ல இந்த பாலத்துக்கு கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா உன்ற குறையும் நீக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
தொழில் முறைக்கு முன்னுக்கு வந்துடுறேன்.
சரிங்க.
சில குழப்பத்திலையும் நிக்கிறேன், அதுக்கும் விட கொடுத்துறேனாயா.
சரிங்க.
என்னை முழு முழுசா நம்பி நின்னுட்டா அப்படின்ட்டா நானே உன்ற இல்லம் வருவனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது சத்திய வாக்கு, அதிசயத்தை காமிச்சிருப்போம்.
சரிங்க.
நீ இதை பத்திரம் வச்சுக்கோ. இந்த இது இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு நீ முழுங்கிடணும்.
ஆ சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? எடுத்துக்கோ. இது இல்லத்துல எல்லாம் வச்சுக்கோ. ஓ சத்திய வாக்கு, சத்திய வாக்கு வரும். சென்னை அடியா கண்ணுக்கு கங்கணம் நடக்கணும், காரியம் அத்தனையும் எந்த விதத்துல குறையில்லாத மீட்டு கொடுக்கணும், வாரிசுக்கு முத்திரை போடணும், இப்படி பல விதத்துல வந்து நிக்கிறியா. ஒரு விதத்தை முடிச்சு கொடுத்துட்டேன், புரிஞ்சுதா? மற்ற விதத்துக்குமே இந்த அமாவாசைக்குள்ள பாசுன்னு வருப்போம், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மத்ததையும் அப்படித்தான் ஏமாந்த பொழப்பு, கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியல, வாங்க வேண்டியது வாங்க முடியல, இப்படி தவிச்சு வந்து நிக்குதாயா. அந்த காரியத்துக்கு அமாவாசை முடிஞ்சோன்னு ஒரு சொலமாட்டம் போடுறோம். சொலமாட்டம் போட்டு படி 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 வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியவாக்கு. போதுமா?
போதும், தள்ளி நில்லு.
ஒரு தங்கம் இன்னைக்கு நுரையீரல் பிரச்சனையில இன்னைக்கு நோவு நொடியில வந்து உயிரை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா.
தள்ளி நில்லு. ஆப்பா.
வர சொல் தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு சிக்குவார்ல சிக்கி நிக்குது. காரியம் அத்தனையும் கைவிட்டு போய் நிக்குது. அதை நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து இந்த நல்ல காரியத்தையும் உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா, அந்த தாய் தான் இங்க அனுப்பிச்சு வச்சுக்கு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இதுக்கு விடையே கிடைக்க மாட்டேங்குது எங்கேயும் போனாலே. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேனாயா. அத்தனை மொனமுறியாத சாதிச்சு உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமாதாயி? சில இதெல்லாம் உடைக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். போதுமாதாயி? வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு நடைக்கு நட படி படி மாத்தி முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
தள்ளி நில்லு. போய்க்கலாம்.
எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு. இன்னைக்கு நோவு நொடி நீ மீறி நிக்குது. இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மருத்துவத்துல நுரையீரல பிரச்சனை, அதுல பிரச்சனை, இதுல பிரச்சனைன்னு வருது. இது நல்லபடியா தீர்ப்பு பண்ணி கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? உண்டா இல்லையா? மருத்துவத்துல சொல்றதெல்லாம் நெசந்தான் தாயி, அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது மருத்துவத்துக்கு மீறி நான் இருக்கிற தகுதி மனிதன். ஆனா மருத்துவத்தை பாரு வேண்டாம், கத்தியெல்லாம் வேண்டாம் ஐயா. கத்தி இல்லாத உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேன். போதுமா? அதே மாதிரி தீர்க்காயுசு உத்தரவு போட்டு தரனாயா. இதெல்லாம் விண்ணம் படாது, தகுதி மனு. புரிஞ்சுதா? எல்லளவு மங்கமெல்லாம் முடிச்சு கொடுத்துருந்தாயா. புரிஞ்சுதா? பேச்சுக்கு பட்டு புடவை சாத்துறேன்னு சொல்லி கும்பிட்டு இருக்கிறியாயா, அதை போய் செஞ்சு போடணும். இன்னொரு முறையும் கும்பிட்டு இருக்கிற அதையும் செஞ்சு போடணும். எந்த விதத்துலயும் விண்ணம் இல்லாம காப்பாத்தி கொடுத்துறனாயா. இந்த அப்படியப்பா, இந்த இதையே தலை கைகள்லாம் தேய்ச்சி தண்ணி வாத்து போடு. ஒன்ன நாலு அச்சு தொடச்சு வீசிடு. போதுமா? இந்தா போ, வர்றேன் போ. தாயி ஏமாந்த போல பொழைக்குதே. உண்டாலே தாயி, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு என் பட்டியில வந்து நம்பி ஏமாந்து இன்னைக்கு காரியமும் சேதாரமாயி போச்சு. மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். காரியமும் சேதாரமாயி போச்சு, வருமானமும் பத்த மாட்டேங்குதாயா. இல்லத்துக்குள்ள சிலது கை கடங்காத போய்கிட்டு இருக்குது. மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன்.
இதை நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து இந்த காரியத்தை நல்லபடியா முன முடியாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா என்ற தங்கம் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற அதுக்கு நல்லபடியா விடை கொடுத்து ஆகாததையும் அலங்கோலப்படுத்தினதையும் விட்டு நல்லது பண்ணி உன் வட்டி இன்னைக்கு முள்ளும் புதரமா இருக்குதாயா என்ற பட்டி, அந்த முள்ளும் புதரமா இருக்கிற பட்டி பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டார். இது சத்தியவாக்கு. புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி இன்னொரு குறிப்பை போட்டுட்டு நிக்கிற அந்த குறிப்பு நல்லபடியா கூடவே வந்து நிக்கிற முடிச்சுக்கோ. போ வர்றம்போ, கூட வந்து நிக்கிறம்போ.
தலை நில்லுங்க சார்.
அடியா தாயி, இன்னைக்கு செய்யற தொழில் சேலம் உடலையா தாயி?
ஆமா சாமி, ஆமா சாமி.
இன்னைக்கு இரும்பு தொழில் இன்னைக்கு நட்டமாய் போச்சப்பா.
சரி சாமி,
செய்யற தொழில் இன்னைக்கு விருத்தி இல்லாத போச்சு. நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பரி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதப்பா.
சரி சாமி.
வியாபாரம் இன்னைக்கு நல்லபடியா நடந்துட்டு இருந்த வியாபாரம் தாமசமா போச்சு தாயி.
ஆமாப்பா, ஆமாப்பா.
இன்னைக்கு கட்டில போட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்காயா. புரிஞ்சுதா தாயி?
சரி சரிப்பா,
இன்னைக்கு கட்டில போட்டு உங்களுடைய புத்தியே உங்களுக்கு இருக்காதாயா. புரிஞ்சுதா தாயி?
சரிப்பா. சரி சாமி.
தொழிலுக்குமே போய் உட்கார முடியாது, உக்காந்தா வெளியே தான் போக சொல்லு.
இல்லைப்பா, இல்லை. சரி, ஆ சரி, சரிப்பா,
புரிஞ்சுதா தாயி? கட்டை உடைச்சிடறாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிற இந்த அம்மாவாசையில இருக்க தொழிலையும் இருக்கிற செல்வாக்கியும் இருக்கிற கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரிப்பா, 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 சரி, சரிப்பா.
சில சிக்கலை மனசுக்குள்ள போட்டு உழப்பிட்டு நிக்கிற அதையும் பின்னமில்லாத முடிச்சு கொடுத்தாரு. தொழிலுக்கெல்லாம் கொண்டு போய் இந்த இல்லத்துக்கெல்லாம் கொண்டு போய் போதுமா? போதும்.
வாங்க வாங்க, அப்படியே போயிட்டு சாமி பேசுங்க.
தாயே
அப்படியே
ஒட்டி மகளா, உள்ளத்துல சும்மா அக்னியா குமுறி வந்து நிக்கிறியே. உண்டையில தாயி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கை கிடைக்க மாட்டேங்குதாயா. காரியமும் இன்னைக்கு தொழில் முறையும் சரி மற்ற காரியமும் சரி இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. அது எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம என் பட்டியல கொண்டு வந்து போட்டு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஏமாத்தி வேடிக்கை பார்க்குது, அலங்கோலத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுத்து இதே பட்டியல உன்னை ஆளாக்கி காமிக்கிறனாயா. போதுமா தாயி? இது வரைக்கும் நீ பட்டது போது இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தாய் தப்புடுமா பாடம் கப்புச்சு படிப்பு கப்புச்சு கையில படைக்கிறனாயா. கருப்பை கூட வந்து நின்னு கொண்டாடி வரனாயா. போதுமா தாயே? கங்கணகாரியா நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அடியானுக்கு நீயும் பெத்த கண்ணுக்கு சொல்றேன், பெத்த கண்ணுக்கு நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சாயா. அந்த முயற்சி அத்தனை வீணாகி நிக்குதாயா. இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்லையாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வரனாயா. அம்மாவாசையிலிருந்து கூட வந்து நின்று அடியானுக்கு 3 அம்மாவாசைக்குள்ள உத்து காமிக்கிறனாயா. நல்லபடியா கல்யாண காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். இல்லத்துல இருக்கிற சிக்கலை மீட்டு கொடுத்துறனாயா.
மடி பிடிங்க நல்லா.
அளவா புரியலங்க.
கரூர் ஏமாந்த வளப்புக்கு வழிதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணிலே அது போக தொழில் முறை இல்லைன்னு வந்து சிக்கலா வந்து நின்னையா. என்ற இடத்துலயே உனக்கு தீர்ப்பு கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? வந்து சேருதாயா, போய் பொழப்ப பாரு. அதே மாதிரி மத்ததுக்கு கூட வந்து நிக்கிறேன்.
தள்ளி பக்கத்தில் பார்க்கக்கூடாது, நீங்க போங்க.
தவுந்து பிடிக்கும் தாயி. போர்க்களம் போர்க்களம் இல்லத்துக்குள்ள போர்க்களமா இருக்குதாயா. போர்க்களத்துக்கு சில மாற்றம் கொடுத்துருக்கிறனாயா, புரிஞ்சுதா புரியலையா? போர்லாம் பூரா ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் இந்த மாதிரி பல விதத்துல மரபொருளா சொல்லிட்டு இருக்க குழப்பமா இருந்ததாயா. அந்த குழப்பத்துக்கு இன்னைக்கு பாதிக்கு பாதி மாற்றம் கொடுத்துருக்கனாயா. இன்னும் சிலதெல்லாம் மீட்ட வேண்டியது இருக்கு, தள்ளிட்டு பட்டியல கொண்டு வந்து ஒப்படைச்சாரு. போதுமா தாயி? திருவிழாக்குள்ளாரியே நடத்தி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. கலசம் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு இதே வட்டில் நிறுத்துறம்போ போதுமா? பெத்த கண்ணு இன்னைக்கு சிக்கல்ல நிக்குது, நோவு நொடியோட நிக்குது. காத்து கருப்பு கட்டி சேட்டையப்பா உன்னை கலங்க வேணா கட்டெல்லாம் உடைச்சாச்சு. அதெல்லாம் எல்லாரும் பக்கம்லாம் அடியானுக்கு எந்த குறையும் வந்து சேராது. போறதுக்குள்ள நல்ல தீர்ப்பு தந்துடுறோம். ஓ பயக்காது போ. அடியா தாயி, அடியானுக்கு கங்கண காரியம் தவுந்து வருதாயா. அந்த தவுந்து வந்த காரியம் இன்னைக்கு தடையில்லாத நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக மனசுக்குள்ள சில குழப்பத்தையும் போட்டுட்டு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள வருமானம் பத்த மாட்டேங்குது. 10 பணம் வந்தா 20 பணம் தெண்டமாயி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. நீ கேட்க வந்தது ஒரு ஏடு அடியானுக்கு கங்கண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்க சொல்லி. அது போக இல்லத்துக்கு சிக்கலை மீட்டு கொடுத்தனப்பா. போதுமா? உத்து நானே கை நீட்டுனாயா அந்த இடத்துல அமைச்சுக்கோ, மீட்டு கொடுத்துறேன். போதுமா? இடம் காமிக்கிறனாயா முடிச்சு கொடு.
சரிப்பா, எனக்கு அதே சந்தோஷங்க.
இந்தா தொழில்களை வச்சுக்கோ. போ வரம்போ.
அப்படியே வைங்க சாமி.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் தாமசமா நிக்குதாயா இல்லையா? நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, கடக்கூர்ல நடக்கிற நேரம் நின்று போயிருது. இது நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடு, தொழிலுக்கும் உத்தரவு போட்டு கொடு. தொழிலும் இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டுட்டு நிக்குதாயா, வருமானமும் பத்த மாட்டேங்குது, ஏமாந்த பொழப்பு பொழைக்குது. உண்டா இல்லையா? அதே தான் முடிக்கணுமா?
ஆமாம் சாமி.
சரி முடிச்சிடலாம், முடிச்சு தந்துடுறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம், இனிமேல் அந்த சிக்கல் இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? பொறுமையா இருக்கணும், நான் பாத்துக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன். அதிசயத்தை காமிச்சு முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தாயே இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதி மனைவி, புரிஞ்சுதா தாயே? இன்னைக்கு நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி தீராத குறையோட வந்து நிக்கிறீங்க. பட்டு பட்டுன்னு பதில் வரணும். தீராத குறையோட வந்து நிக்கிறியாயா. நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்த, 1000 பக்கம் போய் சோதனை பண்ணி பார்த்தாச்சு. இது எல்லாம் குறையா நிக்குது. இந்த குறையெல்லாம் மீட்டு எனக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அதைத்தான் தீராத குறைன்னு சொன்னேன். புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அப்படி இப்படி நல்லா சொல்லுவாங்க ஆயா, அதெல்லாம் நான் இருக்கிற தகுதி மனைவி. எல்லாரும் பங்கம் இல்லாம உன்ற குறையை நீக்கி கொடுத்து இன்னைக்கு இல்ல மத்தனையுமே முள்ளும் போதரமா நிக்கிறாயா. உண்டா இல்லையா தாயி? தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு போச்சு. வருமானமும் உன்ற கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
பேசாமி டக்கு டக்குன்னு பேசணும்.
இன்னைக்கு மொத்தத்துல இத்தனை முடக்கத்தை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு நாலா விதத்துல சேதாரமாகி நீ திங்கிறதுக்கு சோறு இல்லையாயா? விஷத்தை முழுகி வேடிக்கை பார்க்கறியாயா? இதை மீட்டு உன் பட்டியை பூத்து குழுங்க நந்தவனமா சாதிச்சு நிறுத்த வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? வர்ற ஏமாந்த பொழப்பு நான் இருக்கிற நேரம் மூத்து முகம் காமிச்சு முறையா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன். போதுமா அடியா? கருப்ப நான் இருக்கிறேன். வெள்ளாம வாய்ச்சல் அள்ளிப்படி அளந்து போடலாம். அதே மாதிரி இன்னொரு பூமியும் அமைச்சு தரனாயா? அந்த பூமியும் பேசு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்ற. நீ வருமானத்தை வச்சு கொடுப்ப, தலைக்கு மேல இருக்கிற சுமையும் குறைச்சு கொடுத்துற. போதுமா? போ வர்றோம் போ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? நான் எப்படி இந்த கத்தி போன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? இதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியே என்ற தங்கம் இன்னைக்கு அலக்கழிச்சு வந்து நிக்குதாயா? இன்னைக்கு மங்களி இன்னைக்கு மரபுல சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? வருமானம் வந்து சேர மாட்டேன். படுகளம் ஜாஞ்சி போச்சாயா? வல்லாம வேச்சல் வேற பக்கம் போகுதாயா? அந்த போர் தப்பா நினைச்சுக்காத, புரிஞ்சுதா? அந்த வெள்ளாம வாச்சல் நல்லபடியா நம்ம பட்டி கொண்டு வந்து வருமானத்தை கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? அது போக இன்னொரு சிக்கல் தலைக்கு மேல நிக்குது. அந்த சிக்கலை எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாம எனக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா அத்தனை சவாலுக்கு விட கொடுத்துடலாம். போதுமா? இந்த பாலத்து கருப்பை தாய் தப்புமா நான் வரனாயா? இன்னும் 3 நாளுக்குள்ள அதுக்கு ஒரு தெளிவு தரப்போம். தெளிவு கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேனாயா? போதுமா தாயி? இந்த அப்படியே போ, வரம்போ.